J K N Tamil நண்பர்களுக்கு வணக்கம். கொடைக்கானல் கீழ்மலை பகுதியில் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. மொத்தம் ஒரு ஏக்கர் வந்துள்ளது. இந்த நிலத்தில் காஃபி, அவகோடா, பிலா போன்றவற்றை பயிரிடப்பட்டுள்ளது. மரங்கள் நிறைந்து உள்ளது. வீடு அமைக்க மிகச்சிறந்த இடமாக உள்ளது. ஜீப் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ளது. ஒரு ஏக்கர் மற்றும் கிடைப்பது மிக குறைவான வாய்ப்பு. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஜீப் டூ வீலர் செல்லும் அளவிற்கு ரோடு வசதி உள்ளது. ஒரு ஏக்கரு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஒரு ஏக்கர் வந்திருக்கு. வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஏக்கரின் விலை இருபத்தைந்து லட்சம் மட்டுமே. நன்றி, வணக்கம்.